இஸ்ரவேலர் எழுப்பிய பெருவொலி இறையோனின் இதயத்தை இளகப் பண்ணிற்று. முற்பிதாக்களை முன்னிறுத்தி முந்தன் முனைப்புடன் செயல்பட துவங்கினாரே. அருத்தனை அறுதானம் செய்து அருந்தமிழ் யான் கொண்டு சொல்லோவியம் தீட்ட துணிந்தேனே. மீதியான் தேசமதில் மாமனின் மந்தைகளை மோசே மேய்த்து கொண்டிருக்க, தேவ பர்வதம் ஓரேப் மட்டும் மந்தைகளையோட்டி வந்தவனுக்கு புதுமையொன்று தென்பட்டதே. முட்செடி நடுவிலிருந்து அதரிசனன் அக்னி ஜுவாலையினூடே தரிசனமானாரே. உற்று பார்த்தவன் அக்னியால் ஜுவாலித்து எரிந்தும் வேகா முட்செடியினை கண்டு வியந்து அற்புதன் வீற்றிருக்கும் அற்புத காட்சியைக் காண கிட்டி சேர, கிட்டி வருவதை ஈரிலான் காண அற்புத காட்சியைக் கண்டவன் கண்டு களித்தாட்கொண்டிருந்தனனே. முட்செடியினூடே முந்தனவர் மோசே மோசே என அழைத்திட, இதோ அடியேன் என மோசே பணிந்திட, கர்த்தரவர் கனிவாய் திருவாய் மலர்ந்தருளினதாவது: பாதரட்சையை கழற்றிடு, பரிசுத்த ஸ்தலம் இது அறிந்திடு. நின்றன் பண்டையரை நினைவில் கொண்டு என்றன் ஜனத்தின் நிந்தையைக் கண்டு ஆளோட்டிகளால் இடும் கூக்குரல் கேட்டு அவர்கள் வேதனைகளை அறிந்து கொண்டு எகிப்தியரின் கைக்கு விடுதலையாக்கி அத்தலம் நீக்கி அறுவகை ஜாதியினம் போக்கி பாலும் தேனும் புரண்டோடும் தேசமதில் சேர்த்திட இத்தலம் இறங்கினேனே. இஸ்ரவேல் சந்ததியின் கூக்குரல் என்றன் சந்நிதி கடந்து வந்ததே. எகிப்தியர் ஒடுக்கும் ஒடுக்குதலை என்றன் கண்கள் கண்டதே. உன் ஒருவனை பார்வோனிடம் அனுப்புவேன் வா என்றாரே. மோசே பிரதிமொழி உரைத்ததோவெனில், பண்டையோர் பணிந்திட்ட பரம கருத்தன் உங்கள் வசம் அனுப்பினாரென யான் அத்தலத்தில் உரைப்பேனேயாகில் உம் நாமம் என்னவென்றால் ஏதுமறியாது விழிப்பேனே என விளம்பினோனை இடைமறித்து இருக்கிறவராக இருக்கிறேன் என இயம்பி இருக்கிறேன் என்பவர் இஸ்ரவேலர் வசம் அனுப்பினார் என உரைத்திட உத்தரவு பெற்றனனே. பண்டையோரின் தேவன் என உரைத்தவர் கர்த்தர் என்பதே தலைமுறை தோறும் தன் நாம பிரஸ்தாபம் என அறிவித்தாரே. மேலும் எகிப்து நோக்கி விரைந்திடுவாய், சான்றோர் கூட்டி சேர்த்திடுவாய், என் உதடுகள் விளம்பினதை விவரித்திடுவாய், பார்வோன் முகாமுகம் சென்றிடுவாய், திரியுடை தினம் பிரயாணம் கொண்டு பலியிட வேண்டும் என்றிடுவாய் என கர்த்தர் அறிவுறுத்திட, அற்புதங்களால் வாதித்து வாக்குமாறாதவர் வாக்களித்த கஷேத்திரமதில் வாழ்ந்திட வழி செய்து வெறுங்கையாய் வெளியேறாது எபிரேய பெண்டிர் யாவரும் கனகம் கனகாமிரதம் உடைமைகளோடு அடங்கார் முன் அடிச்சுவடு எடுத்து வைத்து பயணித்திடுவாரே என ஆசிகளை அருளிய ஆதியங்கடவுள் உள்ளன்போடு செய்யவிருக்கும் காரியமதை பகிர்ந்தாரே. மோசேயோ சார்ந்தோர் தன் வாய்மொழியை நம்பார்கள், தரிசனமாகவில்லை என சொல்வார்கள் என மனம் பதகளித்திட, ஆதி புங்கவனோ கரங்கள் கவ்வியபடியுள் கோலை கீழே போட பணித்திட கோலும் சர்ப்பமாயிற்றே. சர்ப்பமதின் வாலை பிடிக்க பணித்திட சர்ப்பமும் கோலானதே. நின்றன் சார்ந்தோர் தரிசனமதை தள்ளிவிடாது ஏற்க அடையாளமதை அளித்தேன் என்றாரே. பின் இரு அடையாளங்களை அவ்வோன் முன் அரங்கேற்றிட முந்தின அடையாளத்தை கண்டுணராதோர் பிந்தின அடையாளத்தை கண்டு உணருவனரே என அருகனவர் அருமையாய் எடுத்துரைக்க, மோசேயோ அடியேனோ வாக்கு வல்லவன் அல்லவே, தெக்குவாய் மந்தநாவும் உடையோனே, உம் சித்தம் போல் யாரையாகிலும் அனுப்புமே என தற்பரனின் வாய்மொழியை தட்டி கழிக்க பார்த்தனனே. கர்த்தர் கோபனை மூண்டவராய் நின்றன் முன் பிறந்தான் உன்னை சந்திக்க வருகிறான். அவ்வோன் வாயிலும் உந்தன் வாயிலும் என்றன் வார்த்தைகளை விடுத்து நீவிர் பண்ண வேண்டிய காரியமதை போதிப்பேன் என உரைக்க மனைமக்களோடு எகிப்து தேசமதை நோக்கி பயணித்தனனே. காண வந்த தமையனை கட்டித்தழுவி கர்த்தர் விடுத்த பணியினை விவரித்தனனே. சான்றோர் சார்ந்தோர் முன் அடையாளங்களை காண்பித்து கூடி நின்ற யாவரும் ஆதிமூர்த்தி அன்பினை உணர்ந்து சிரம் தாழ்த்தி பணிந்தனரே. இறை மக்கள் இடும் அபயமொழி கேட்டு இன்னலிலிருந்து விடுவிக்க இத்தலம் வந்த இறையோனே, இறை மக்களோடு யானும் இறையடி தொழுதேனே. இவ்வண்ணம் கர்த்தரின் கலத்தில் நான். ஆமேன்.